அப்போ நீ பொதுவுல இருந்து கொடுத்திருந்தா பேச்சே கிடையாது. இந்த ஆர்டர் உத்தரவு பாருங்க, வந்திருக்கு பாருங்க. பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது பன் பன்னெடுங்காலமா என் மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு கோரிக்கை. உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் சொல்றேன். தமிழ் பேரினத்தில் ஒரு ஒரு குடி ஒரு குடி ஒரு தமிழ் குடி தாழ்ந்தது என்று சொல்வதை அது எப்படி ஏற்கிறது? அங்க தமிழன் தாழ்த்தப்படுகிறான் போது தமிழ் தாழ்த்தப்படுகிறது. தமிழ் தாழ்த்தப்பட்டு தமிழன் தாழ்த்தப்படுவதை சக தமிழன் எப்படி தாங்கிக்கிறதுன்னு சொல்லு. எப்படி தாங்கிக்கிறது? தமிழன் தமிழன் இல்லை, எவன் தாழ்ந்தவன்? தமிழ் குடி உலகத்தின் உயர்ந்த குடி, அதுல என்ன தாழ்ந்தவன்? ஒரு தாயின் பிள்ளையில இவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் எப்படி இதை ஏற்கிறது? எப்படி ஏற்கிறது? என் மக்கள் கேட்கறது. நாங்க என்ன முன்வைக்கிறோம்னா, இந்த பட்டியல்ல இருந்து பட்டியல் பிரிவுல இருக்கிறதுனால, பட்டியல் சமூகமா நான் இருக்கிறதுனால எனக்கு சலுகை, அதை நான் வெறுக்கிறேன், அதை நான் வெறுக்கிறேன். எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமைன்னு சொல்றேன்.
நீண்ட நாள் கோரிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?
முற்றுப்புள்ளி இப்ப இப்ப வந்து அதிகாரமற்ற பிள்ளைகளா இருக்கிறதுனால நாங்கள் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு முறையிடுறோம். இவ்வளவுதான் இப்ப முடியுது, இப்ப முடியுது. இந்த தேர்தல் நேரத்துல இந்த அழுத்தத்தை கொடுத்து எங்களை தூக்கு, ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடு, இந்த பட்டியலிருந்து தூக்கு, என்னை தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி அப்படிங்கிற பிரிவிலிருந்து என்னை தூக்குங்கிறோம். இதுல என்ன உனக்கு கஷ்டம்? அதுல இருக்கிற நுட்பத்தை பாருங்க. எங்களுக்கு பதினெட்டு விழுக்காட்டுல மூணு விழுக்காடை எடுத்து அருந்ததிய சொந்தங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. அவன் கொடுத்தது. ஆனா நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணிருக்கணும்? பொதுவில் இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். இப்ப பத்து புள்ளி பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அவனுக்கு எப்படி கொடுத்தீங்க? எங்கிருந்து கொடுத்தீங்க? அது மாதிரி அங்கிருந்து பொதுவில் இருந்து தான் இந்த வீழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அந்த அருந்ததிய குட்டிகளுக்கு நீ மூணோ அஞ்சோ ஆறோ கொடுத்துருக்கணும். நீ அதை விட்டு எனக்கிட்ட இருந்து அதிகாரமற்ற எளிய மக்கள் எங்க கிட்ட இருந்து நீ மூணை எடுத்து டக்குன்னு கொடுத்துட்ட. ஏன்னா எனக்கு கேட்க நாதி இல்லை. இதே பிசி எம்பிசில இருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்க முடியுமான்னு பாரு. கொடுத்துருக்க முடியுமா உங்களால? அப்போ நீ பொதுவுல இருந்து கொடுத்திருந்தா பேச்சே கிடையாது. எங்க கிட்ட இருந்து கொடுத்ததோட இல்லாம முன்னுரிமை ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ்னு போடுது அரசாணை. அப்படி வருது. அப்படி வரும்போது இவரோட சாப்பாடு இவர்கிட்ட இருக்கும், பசிக்கும் போது அவர் சாப்பிட்டுக்கலாம், தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கலாம். என்னோட சாப்பாட்டுல இவர் சாப்பிடலாம். அதுல ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ்னா இவர் சாப்பிட்டது போக மிச்சம் எனக்கு. அப்ப மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி எனக்குன்னு ஆயிருது. ஒரு இருங்க, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துல அஞ்சு பேராசிரியர் வேலைன்னா S C A S C A S C A S C A நாலு போயிருது முன்னுரிமையில.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
கடைசியா ஒண்ணு இருக்கு, அது தேவேந்திரன் எனக்கா பறையன் எனக்கா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆதி தமிழன் எனக்கா? ஒரு இடத்த நான் எதுல யார் எடுத்துக்கிறது? சிக்கல் புரியுதா? சிக்கல் புரியுதா? அதனாலதான் இந்த உள் ஒதுக்கீட்டுல முன்னுரிமைங்கிறது சிக்கலா இருக்கு. அந்த சரத்தை நோய்க்கணும். இப்ப நான் வந்து மூணை இழந்திருக்கேன், நான் மூணை இழந்திருக்கேன், பதினாலு பதினஞ்சு வருஷமா இழந்திருக்கேன். அந்த மூணை திருப்பி கொண்டாந்து வைக்கணும். வைக்கிறதோட இந்த இழப்புக்கு ஈடா கூட ரெண்டை சேர்த்து அஞ்சாக்கி இருபதை எனக்கு கொடுத்துடணும். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அது அது இந்த அதிகாரங்கள் செய்யாது. இதை செய்யறதுக்கான அதிகாரத்தை நாங்க நிறுவுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த பட்டியல் மாற்றம் தேர்தல் அறிக்கையில இடம்பெறுமாயா? நாம் தமிழர் கட்சி
ஏற்கனவே கொடுத்திருக்கேன். இதுல தேர்தல் அறிக்கை விடுற ஆள் இல்லை நானு. ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, இப்படி ஆட்சி நடத்துவோம்னு நாங்க வெளியிடுவோம். அதுல வெளியிட்டிருக்க இந்த மாதிரியும் சொல்லுவோம். அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறேன். அப்புறம் அறிக்கையை விட்டு என்ன வந்து
இந்த மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு என்பதை தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உள்ஒதுக்கீடு என்பதை நாங்க ஏற்கல, அதை எதிர்க்கிறோம். இனி எதிர்த்து பயன் இல்லை, கொடுத்தாச்சு. ஆனால் அதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, முன்னுரிமை, அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். அது நீதிமன்றமே கூடாதுங்குது. ஆனா அந்த இது கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த இது கொடுத்த கடிதங்க இந்த பாருங்க, மத்திய அரசு மூணு முறை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்லுது. இந்த ஆர்டர் உத்தரவு பாருங்க, வந்திருக்கு பாருங்க, தேவேந்திரரை வெளியேற்றுன்னு இந்த பாருங்க. ஆனா இதை மாநில அரசு செய்யல. என்னை வெளியேற்றுறதுல உனக்கு என்ன இடையூறுன்னு சொல்லுங்க. எனக்கு பதினெட்டு விழுக்காடு வச்சிருந்த இடஒதுக்கீடு, இடப்பகிர்வுல அதுல மூணு எடுத்து அருந்ததியர் கொடுத்துட்ட, இப்ப பதினஞ்சு இருக்கு. பதினஞ்சுல எனக்கு எவ்வளவு வருது? ஏழு புள்ளி அஞ்சா அல்லது எட்டா? அந்த எட்டை தூக்கி பிசியில எம்பிசியில வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன், எனக்கு உள்ளதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பேன். யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை. என்னை பேக்வேர்டாக்கு அல்லது மோஸ்ட் பேக்வேர்டாக்கு. அதுல தேவேந்திர குல வேளாளர்களை இந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றுங்கிறத இந்த கூட்டத்தில் நாங்க சொல்றது. மகிழ்ச்சி, நன்றி.